வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீலகிரியுடைய திமுக வேட்பாளர் ஆ ராசா அவர்கள் போன காரில் பல சூட்கேஸ் இருந்துச்சு, பேக்ஸ் வந்து இருந்திருக்கு. தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் ப்ராப்பராக வந்து செக் பண்ணலை, மேலாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேக்கை மட்டும் செக் பண்ணிட்டு அப்புறம் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் செய்தி வந்து போட்டிருந்தாங்க. பாலிமருடைய velraj வந்து பறக்கும் படை அதிகாரிகிட்ட வந்து ஃபோன் பண்ணி ஏன் இப்படி வந்து பண்ணீங்க, பொதுமக்கள் வந்து இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா எப்படி வந்து கரெக்டாக எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க அப்படின்னு அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து முன் வச்சாரு velraj அவர்கள். இதை நம்ம நேற்று போட்ட வீடியோலேயே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டோம். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீலகிரி மாவட்ட ஆட்சியர் இதற்கு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காரு. ஆ ராசா அவர்களுடைய வாகனத்தை முழுமையாக சோதிக்காத பறக்கும் படை அதிகாரி கீதா அவர்களை இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இதுக்காக தான் மீடியாக்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லு, மீடியாக்களுடைய பவர் வந்து அவங்களுக்கே வந்து தெரியலை. ஆனால் இன்னைக்கு மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக கருத்துக்களை வந்து போட்டுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த மீடியாக்களுக்கு மத்தியில் ஓரளவு பாலிமர் பார்த்தீங்கன்னா நடுநிலைமையாக செய்திகள் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப சிதம்பரம் அவர்கள் முன்னாள் நிதியமைச்சர், காங்கிரஸ் பீரியட்ல நிதியமைச்சராக இருந்தவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வேலையின்மையை போக்க காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில தெளிவான திட்டங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனேயே மொத வருஷத்திலேயே ஒரு வருஷத்திலேயே முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஓகே, ப சிதம்பரம் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இதற்கு பாஜக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. நீங்க கடந்த நாலு வருட ஐந்து வருட புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு படிப்படியாக குறைந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போடுறாங்க. முக்கியமா ப சிதம்பரம் அவர்களுக்கு என்ன செக் வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க நிதி அமைச்சராக இருக்கும்போது ஏன் விலைவாசியெல்லாம் உயருது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பும்போது நீங்க ஒரு பதில் சொன்னீங்க, அந்த பதில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு பாஜக மடக்குறாங்க. என்ன பதில் அப்படின்னா, இருபது ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி வந்து சாப்பிட்றீங்க மக்கள், அப்புறம் எதுக்காக விலைவாசி உயர்வை பற்றி நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் அவர்கள் பேசினார். அவர் நிதியமைச்சராக இருக்கும்போது அந்த நியூஸ் கார்டு எல்லாத்தையும் சோசியல் மீடியாவில் போட்டு பாஜக இப்போ செக்க வச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேகா பத்ரா அப்படிங்கிறவங்க யார்? இவங்க வெஸ்ட் பெங்காலில் சந்தேஷ்காலியில் ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா? திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஷேக் ஷாஜகான் அப்படிங்கிறவன் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட ரொம்ப மோசமாக அருவருக்கத்தக்க வகையில் நடந்துக்கிட்டான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஷேக் ஷாஜகான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கான். அந்த அந்த ஷேக் ஷாஜகான்னால திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகினால பாதிக்கப்பட்ட பல பெண்கள்ல ஒருத்தங்க யாரு அப்படின்னா அவங்க தான் ரேகா பத்ரா. பாஜக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரேகா பத்ரா அவர்களுக்கு வரக்கூடிய மக்களவை தேர்தலில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
எந்த எம்பி தொகுதி அப்படின்னா பசீர்ஹத் அப்படிங்கிற ஒரு எம்பி தொகுதியுடைய கேண்டிடேட்டாக பாஜக வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வசமாக மாட்டிட்டாங்க ரேகா பத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு சில பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவை பார்க்கும்போது தலை சுத்துது. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த ரேகா பத்ரா மம்தா பானர்ஜி அவர்களுடைய கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீமுக்கு பயனாளியாக இருக்காங்க. மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஸ்கீமுக்கு பயனாளியாக இருந்துட்டு அவங்க வந்து பாஜகவுடனான கூட்டணியில் கூட்டணி சார்பாக களமிறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இப்போ விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது சிரிக்கிறதா அழுகிறதா அப்படிங்கிறதே தெரியல. கவர்மெண்ட் இப்போ வந்து நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழக அரசாங்கத்துடைய ஏதாவது ஒரு திட்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த திட்டத்துடைய பயனாளியாக நான் இருக்கேன்னு வச்சுக்குவோம். அதுக்குன்னு திமுகவை வந்து விமர்சனம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இருக்கா? புரியவே இல்லை. இப்போ வந்து மத்திய அரசாங்கம் எவ்வளவோ திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. அந்த திட்டங்களில் பயனாளிகளாக இருக்கக்கூடிய பல பேரை வந்து பார்க்குறேன். அதில் வந்து பயனாளியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அதே பாஜக அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டு திமுக கூட்டணி சார்பாக வேட்பாளராக களமிறங்கினா இதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ நீங்கள் மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஸ்கீமில் பயனாளியாக இருக்கிறத வந்து குறிப்பிட்டு இதை வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு அரசியல் அப்படிங்கிறதே புரியலை. இது வந்து அங்கே மேற்கு வங்காள அரசியலில் ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இதுதான் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இந்தி கூட்டணியுடைய லட்சணம், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக செக்க வச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக் என்ன அப்படின்னா, மொழிகள் தொடர்பான ஒரு டிபேட் வந்து போய்க்கு இருக்கு. சீமான் அவர்களுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தருக்கு சரியா தமிழே வாசிக்க தெரியல அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதற்கு சீமான் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அது வந்து உங்களுடைய பிழை. ஒரு மாநிலத்தை சேர்ந்த தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து தமிழ் படிக்க தெரியல அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு ஸ்கூல் வாய்ப்பை வந்து எங்களுக்கு உருவாக்கி வந்து கொடுக்கல, ஆங்கிலத்தில் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. உடனே கடுமையான எதிர்ப்பு. என்னங்க, தமிழகத்தில் முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிகள் வந்து இருக்கு. அந்த அரசு பள்ளிகளில் முழுக்க முழுக்க தமிழ் மொழி பாடம் தானே வந்து தமிழ் மொழி அடிப்படையில் தானே வந்து நடத்தப்படுது. அப்ப தமிழ் மொழியில படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி எதுக்காக பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகலாம் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இதுல நீங்க சீமான் அவர்களுடைய பையனை பொறுத்த வரைக்கும், சீமான் அவர்கள் நீலாங்கரையில வந்து இருக்காரு. நீலாங்கரையை சுத்தி ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர்லாம் பல அரசு பள்ளிகள் இருக்கு. மூணு அரசு பள்ளிகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அங்கே வந்து படிக்க வச்சிருந்தா சீமான் அவர்களுடைய பையன் தமிழ் வந்து நல்லா படிப்பாரு, தமிழ் மொழியில வந்து படிப்பாரு. ஆனா சீமான் அவர்கள் தன்னுடைய பையனை வந்து எங்க படிக்க வைக்கிறாரு அப்படின்னா, அங்கிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுல சோழிங்கநல்லூர் இருக்கு பாத்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலு. அந்த ஸ்கூலுடைய பேரை கூட வந்து நம்ம படிக்க முடிஞ்சிச்சு. இன்டர்நேஷனல் வில்லேஜ் ஸ்கூல் அப்படிங்கிற பள்ளியில வந்து இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல வந்து படிக்க வைக்கிறாரு பையனை, முழுக்க முழுக்க ஆங்கிலம். அப்ப வெளியில வந்து பேசும்போது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது, உள்ள தன்னுடைய குழந்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல்ல ஸ்டேட் போர்டு ஸ்கூலு, ஸ்டேட் போர்டில் இங்கிலீஷ் மீடியம் அதெல்லாம் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூலில் வந்து படிக்க வைக்கிறது. ஏன் இந்த முரண்பாடு? ஒருவர் எந்தெந்த வாய்ப்பு இருக்கோ அவ்வளவு மொழிகளையும் கற்றுக்கலாம், அது ரொம்ப நல்லது. அதுதான் மத்திய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையில் மூன்றாவதாக ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுக அதிமுக எப்போதுமே இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த அதிமுகவுடைய வேட்பாளர் கோயம்புத்தூர் வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போதெல்லாம் மூணு லாங்குவேஜ் நாலு லாங்குவேஜில் பேசி பேசிட்டே பிரச்சாரம் வந்து பண்ணுறாரு. எனக்கு நாலு லாங்குவேஜ் தெரியும், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வெளியில் எங்கேயாவது படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு நாலு லாங்குவேஜ் வந்து தெரியும். ஆனால் ஏழை வீட்டு குழந்தைகளை ரெண்டுக்கு மேலே வந்து கற்றுக்க விட மாட்டீங்களே, அந்த ரெண்டையும் ப்ராப்பராக வந்து கற்றுக் கொடுக்கல, அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் கற்றுக்கணும், ஹிந்தி கற்றுக்கணும், இல்லை வேறு ஏதாவது மொழிகள் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ஒரு ஏழை வீட்டு பையனுக்கு இல்லைங்க இங்கே இருமொழி கொள்கை தான், மும்மொழி கொள்கை கிடையாது அப்படின்னு ஏன் வந்து கேட்ட போடுறீங்க அப்படிங்கிறதா சாமானிய மக்களுடைய கேள்வியாக இருக்கு. திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ணாரு. அந்த கேம்பெயின்ல யாரெல்லாம் எம்பி ஆகணும், டெல்லியில போய் ஒன்று ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், இல்லை வந்து ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்களே பேசுறாரு. அப்ப பாராளுமன்றத்துக்கு போகணும் அப்படின்னா ஹிந்தி தெரியணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்புறம் ஏன் ஹிந்தியை கற்றுக் கொடுக்க மாட்டாங்க, ஏன் வந்து ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டினா இருக்கு. கலைஞர் கருணாநிதி அவர்களே தயாநிதி மாறன் அவர்களுக்கு ஏன் எம்பி சீட்டு கொடுத்தேன் அப்படின்னா அவருக்கு ஹிந்தியில பேச தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் சீட்டு கொடுத்தேன் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. அப்போ பொதுமக்கள் இவங்களுடைய மொழி அரசியலிருந்து கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய சோசியல் மீடியால நிறைய பேருடைய கருத்தா வந்து இருக்கு. இந்த டாபிக் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.